Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் குகனோட பிறந்த நாளுக்காக நான் விராலிமலை முருகரை தரிசிக்க போயிட்டுருக்கேன். எங்கேருந்து போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலேருந்து தான் போயிட்டுருக்கோம். திருச்சியிலேருந்து விராலிமலை 20 கிலோமீட்டர் தான் வருது. ரொம்பவே ஈஸியாக போயிடலாம். ஓகே, ரோடெல்லாம் வந்து மதுரை ஹைவேஸ்ன்றதுனால நல்லாவே இருக்கும். ஈஸியாக டூ வீலரில் வந்தால் கூட வந்துடலாம், அதுக்காக சொல்கிறேன். ஓகே, ஆல்ரெடி நம்ம சேனலில் விராலிமலை முருகன் கோவில் விலாக் நான் போட்டிருப்பேன் ரொம்பவே டீட்டெயிலாக. நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்கும் டெம்பிள் விலாக்ஸில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, விராலிமலை முருகர் கோவிலில் வந்து இப்போ நிற்கிறதையே நாங்கள் பெரும் பாக்கியமாக நினைக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சகல ஐஸ்வர்யங்களையும் இங்கே உள்ள விராலிமலை நாயகனை நம்ம வழிபட்டுட்டு போனால் கிடைக்குங்கிறது ஐதீகம். அது கூடவே நமக்கு ஆயுள் பலம் கிட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனக்குழப்பம், மன அச்சம், மன பயம் இது எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு மனை வாங்கணுன்னாலும், நமக்கு வந்து கல்வி செல்வம் வேணும்னாலும் கேட்டதை கேட்ட வரங்களை கொடுக்கறது தான் நம்ம விராலிமலை நாயகனோட தனி சிறப்பு. சொல்ல வார்த்தையே இல்லை, எண்ணற்ற பலன்கள் இங்கே வந்து முருகனோட பக்த கோடிகள் நல்ல பலன் பெற்றிருக்காங்க. நீங்களும் எங்கே இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு டைம் நம்ம விராலிமலை முருகனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க. எல்லாமே நல்லதாகவே உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போனால் அவங்களுக்கு மிக விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிட்டுங்கிறதும் ஐதீகம். அதன் பிறகு அந்த குழந்தையை கொண்டு வந்து நம்ம முருகர்கிட்ட தத்து கொடுக்கணும். சாமிகிட்ட இங்கே இருக்கிற சண்முகர்கிட்ட நம்ம தத்து கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக தவிடை நம்ம வாங்கிக்கணும். அதை நம்ம தாய்மாமன் மூலியமாக அழைச்சிட்டு வந்து செஞ்சுக்கலாம் அந்த ஒரு இதை. அப்படி இல்லைனாலும் நம்ம முருகர்கிட்ட கொடுத்துட்டு குழந்தைய வாங்கிக்கலாம். இங்கே வந்து நிறைய குரங்குகள் இருக்குது. நம்ம பூஜை ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா அதெல்லாம் வந்து அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்காக அது பிடுங்கிக்கும். அது கூடவே மாலைகள் எடுத்துகிட்டு போனாலும் அதை பிடுங்கிரும். நீங்கள் வந்தீங்கன்னா பூஜை பொருட்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. அது மட்டும் இல்லாமல் மயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவே எடுக்க முடியல என்னால், அவ்வளோ மயிலோட இங்கே சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு. ஏன்னா விராலிமலை தான் மயில்களோட சரணாலயம். அவ்வளோ மயில்கள் இருக்குங்க பாருங்க. இப்போ இந்த அண்ணன் ஒரு பூஜை பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதை பிடுங்க போனது. அப்படியே நான் லைட்டாக அதை வீடியோ எடுத்தேன். சரி, ஓகே. அடுத்து வந்து காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வரதா இருந்தாலும் வரலாம். பஸ் ஸ்டாண்டு, விராலிமலை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே நம்ம விராலிமலை முருகன் கோவில் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தாவே அந்த குன்றின் மீது நம்ம முருகர் இருப்பார் அப்படியே நமக்கு தெரியும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். பாருங்க, கார் பார்க்கிங் வசதி எல்லாமே மேலே இருக்குங்க. நீங்கள் காரில் வந்தாலும் தாராளமாக இட வசதியோடு நம்ம நிறுத்திக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம விராலிமலை முருகன் கோவிலுக்கு வந்து மொத்தம் 3 பாதை இருக்குங்க. படிக்கட்டுக்கு வழியாக ஃபஸ்ட்டு ஒரு பாதை இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா யானை பாதை இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே மலைப்பாதை, அதாவது தார் ரோடே அப்படியே இருக்கும். லைட்டாக ஒரு பெண்டு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் காரில் வந்தாலும் அந்த மலைப்பாதை வழியாக வரலாம். ஏறி வரணுன்னாலும் படிக்கட்டுகள் வழியாக வரலாம். யானை பாதையும் நம்ம நடந்து வரலாம். மொத்தம் 3 பாதைகள் இருக்குங்க. ஓகே, பாருங்க, ஃபுல்லாக மரங்களோட அப்படியே மலைகளோட நம்ம முருகன் கோவில் சூழ்ந்து இருக்குங்க. நம்ம விராலிமலைன்னு போட்டு சூப்பராக இருக்கும் என்ட்ரன்ஸ்லேயே. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் இங்கே நான் குகன் பிறந்த நாளுக்கு வந்தபோது லிஃப்ட் வேலை நடந்துட்டு இருக்கதா உங்கள்கிட்ட அந்த கட்டுமான பணிகளை காட்டியிருப்பேன். இந்த இயர் நான் வந்து பார்க்குறப்ப அது நல்லா கோபுரம் உயரத்துக்கே கட்டி மிக விரைவில் இதை ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்பீடாக ஒர்க் நடந்துட்டுருக்கு. அந்த லிஃப்ட்டுக்கு பின்னாடி அப்படியே நீங்களே பாருங்கள், ரொம்ப தத்ரூபமான ஓவியங்களை வரைஞ்சி அப்படியே இந்த விராலிமலை மலை மீது அந்த மலைப்பாதை வழியாக வந்து அப்படியே என்ட்ரன்ஸ்லேயே பார்க்குறப்ப நமக்கு அப்படியே மெய் சிலிர்த்து பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. நீங்களே பாருங்க, வினை தீர்க்கும் விராலிமலை முருகா போற்றி அப்படின்னு 6 முகங்களோட அழகிய மயில் மீது நமது முருகர் அமர்ந்து, பக்கத்துல பாத்தீங்கன்னா தெய்வானை வள்ளி அம்பாள் அவங்களோட அழகா காட்சியளிக்கிறாங்க. இதுதான் கர்ப்பகிரகத்துல இந்த முருகர் தான் அப்படியே இருப்பாங்க. நீங்க நல்லா தரிசனம் செஞ்சுக்கோங்க. இந்த முருகரை வந்து கர்ப்பகிரகத்துல பாக்குறப்ப 6 முகங்கள் இங்கே தான் இருக்கும். பின்னாடி அந்த முருகர் சிலைக்கு பின்னாடி கண்ணாடி வச்சு மற்ற 3 முகங்களை பார்க்கலாம். முன்னாடி நம்ம வணங்குறப்ப 3 முகங்களை பார்க்கலாம். நல்ல தரிசனம் செஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம முருகருடைய வேலையும் அப்படியே வரைஞ்சி மயில்களின் சரணாலயம் விராலிமலை அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. ஆமாங்க, இங்க நிறைய மயில்கள் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க குரங்குகளும் நிறைய இருக்கும். மயில்கள் வந்து பாத்தீங்கன்னா தோகையை விரிச்சு இருக்கிற மாதிரியும் நின்றுட்டு இருக்க மாதிரியும் அதற்கு மேலே வந்து அந்த குரங்குகளோட ஓவியம் இதெல்லாம் வச்சு வேற லெவல்ல இருக்கு. பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கு. இங்க நின்று கூட நம்ம நல்லா வழிபட்டுட்டு போகலாம். ஓகே, மலைப்பாதை வழியா கார்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி, வயசானவங்க, குழந்தை வச்சிருக்கவங்க இவங்கெல்லாம் இந்த மலைப்பாதை வழியா வந்து தரிசிக்கலாம். ரொம்பவே ஈஸியா இருக்கும். கார்த்திகை தீபம் திருநாள், மாச சஷ்டி விரதம், இது மாதிரிலாம் ஏகப்பட்ட முருகனுக்கு சிறப்பான விசேஷங்கள் இங்கே ரொம்ப ரொம்ப சிறப்பாக விசேஷமாக நடைபெறுங்க. நீங்கள் வந்து எல்லாருமே தரிசனம் செஞ்சு பலன் பெறணுங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த கோவிலில் சுருட்டை நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை பக்தர்களுக்கும் பிரசாதமாக கொடுக்குறாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்ன ஒரு காலத்தில் வந்து கருப்பு முத்துன்னு இந்த பகுதியை சேர்ந்தவங்க நம்ம விராலிமலை முருகன் கோவில் திருப்பணியில் ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் திருப்பணிக்காக அவங்க வர்றப்ப பயங்கர மழைக்காற்று வந்து வீசிட்டு இருந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி நம்ம இந்த பகுதியை கடந்து நம்ம கோவிலுக்கு போகிறது அப்படின்னு முருகரை நல்லா மனமுருகி வேண்டியிருக்காங்க. அப்போவும் மழை நிற்கலை. அப்போ குளிர் தாங்க முடியாமல் ஒரு சுருட்டை வந்து அவங்க பற்ற வச்சுருக்காங்க. அப்போ பக்கத்தில் இன்னொருத்தவர் வந்து நிற்கிறத கருப்பமுத்து பார்க்குறாங்க. அவர் ரொம்ப குளிரில் நடுங்கிட்டு இருக்காரு. இறக்கப்பட்டு உங்களுக்கும் சுருட்டு வேணுமான்னு கேட்குறப்ப சரின்னு அந்த நபரும் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மழை பயங்கரமாக இருந்தது இல்லையா, அந்த மழை வெள்ளத்துல இருந்து ஆற்றை கடக்கிறதுக்கு அந்த நபர் உதவி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க காணாமல் போயிட்டாங்க. இதை யோசிச்சுட்டே கருப்புமுத்து வந்துட்டாங்க. வந்து பார்த்தா முருகருக்கு பக்கத்தில் கோவிலில் அந்த சுருட்டு இருந்திருக்கு. அங்கே இருந்தவங்கள்ட்டெல்லாம் வந்து நடந்ததை சொல்கிறப்ப இது எல்லாமே முருகரோட சித்து விளையாட்டு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு அன்னையிலேருந்து அந்த சுருட்டை நைவேத்தியமாக படைச்சி மக்களுக்கு பிரசாதமாக பக்த கொடிகளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, இதுக்கப்புறம் அந்த புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கு கீழே இருந்த நம்ம விராலிமலை முருகன் கோவில், அப்போ வந்து மன்னர் வந்து இது மாதிரி சுருட்டெல்லாம் நீங்கள் படைக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு தடை செஞ்சுருக்காங்க. அப்போ மன்னர் கனவுல வந்து முருகர் போய் அது கெடுதலாயினும் நான் ஏன் வாங்கிக்கிட்டேன்னா பக்தரோட அன்பு தான். இந்த இடத்துல பக்தியையும் அன்பையும் நம்ம பார்க்கணும், அதனால் அது தொடர்ந்து நடக்கட்டும். இதனால் உதவி செய்கிற மனப்பான்மை எல்லாருக்கும் வரணுங்கிறதுனால தான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு இங்கே நெய்வேத்தியம் சுருட்டாக படைக்கப்படுது, அதை தடை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய யோகிகள் சித்தர்களோட புனித பாதங்கள் பட்டது நம்ம விராலிமலை முருகன் கோவில். அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதருக்கு வேடன் உருவத்தில் வந்து காட்சியளித்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சிலைகள் எல்லாமே மலைப்பாதை வழியாக போகிறப்ப நம்மளால் பார்க்க முடியும். இந்த கோவிலில் நடந்த சில வரலாறுகளை சின்ன சின்ன சிலை வடிவில் வச்சுருக்காங்க. சிங்கம், முருகனோட திருக்கல்யாணம், சிவன் பார்வதி, இது மாதிரிலாம் நிறைய வச்சுருப்பாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருக்குது. என்னுடைய பையனோட பிறந்த நாளுக்கு ஒவ்வொரு வருஷமும் எங்கே இருந்தாலும் இந்த விராலிமலை நாயகனை நாங்கள் வழிபட்டுட்டு போவோம். எங்களுக்கு எல்லாமே முருகர் நல்லதாகவே நடத்தி கொடுக்குறாரு. இதே போல் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் விராலிமலை முருகனோட அருள் கிடைக்கட்டும், ஆசீர்வாதமும் இருக்கட்டும். என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காகவும் நான் ப்ரே பண்ணியிருக்கேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இதே போல் நல்ல நல்ல கண்டென்ட்டோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.